அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேல் காசா இடையே விரைவில் போர் நிறுத்தம், ஹமாஸ் சாதகமான செய்தியை வழங்கியிருப்பதாக மத்தியஸ்தர்கள் தெரிவிப்பு. காசாவில் போர் நிறுத்தம் குறித்த அறிவிப்புக்கு ஹமாஸ் சாதகமாக பதிலளித்துள்ளதாக கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் அறிவித்துள்ளது. காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தம் தொடர்பான முன்மொழிவுக்கு சாதகமான பதிலை ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருப்பதாகவும், ஆனால் முன்மொழிவில் சில திருத்தங்களை மட்டும் ஹமாஸ் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்ட போர் முடிவுக்கு வரப்போவதாக பேச்சுவார்த்தைக்கு முழுமையாக தயாராக இருப்பதாகவும் மத்தியஸ்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பாலஸ்தீன அமெரிக்க பேச்சாளர் பிஷரா பௌவா, இந்த சபிக்கப்பட்ட போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நெருங்கிவிட்டோம், முன்மொழிவின் திருத்தங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடுக்காதென்று நினைக்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஹமாஸின் பதில் வெளிவந்த பின்னர் அடுத்த வாரமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார். இந்த நிலையில் ஹமாஸின் சாதகமான அறிவிப்பு வெளியாக இருப்பதால் விரைவில் காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அமல்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நீண்ட பல மாதங்களாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் தாக்குதல்களாலும் பசி, பட்டினி, உணவு தடை போன்றவற்றினாலும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன மக்களுக்கு இந்த போர் நிறுத்தம் ஓரளவு அமைதியை கொடுக்கலாம் என உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. துருக்கி சிரியாவில் பயங்கரமாக பற்றி எரியும் காட்டுத்தீ, மக்கள் அவசரமாக வெளியேற்றம், தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் தீயணைப்பு படையினர். துருக்கி மற்றும் சிரிய காடுகளில் காட்டுத்தீ பரவி வருவதால் இரு நாட்டு தீயணைப்பு படையினரும் தங்களது எல்லைகளில் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். துருக்கி நாட்டில் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் பல்வேறு இடங்களில் காட்டுத்தீ பரவி வருவதாக கூறப்படுகின்றது. மேற்கு துருக்கியில் பத்து இடங்களில் பரவிய மிகப்பெரிய அளவிலான காட்டுத்தீயானது கட்டுப்படுத்தப்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் இப்ராஹிம் ஜுமாக்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த விசாரணையில் துருக்கியின் இஸ்மிர் மாகாணத்தில் மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்ததன் மூலம் தீ உருவாகியதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதேபோல சிரியாவின் கடாய் மாகாணத்தின் ரோடியோ மாவட்டத்தில் நேற்று மதியம் முதல் காட்டுத்தீ வேகமாக பரவி வந்தது. குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் இந்த தீ ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கு வீசும் பலத்த காற்றினால் தீ மேலும் பல இடங்களுக்கு பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சுமார் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் லடாக்கியா மாகாணத்தில் பரவி வரும் தீயை கட்டுப்படுத்த பதினோரு தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் அந்நாட்டு அதிகாரிகள் முயற்சித்து வருவதாக சிரியாவின் இடைக்கால பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சிரியாவில் பரவி வரும் தீயை கட்டுப்படுத்த துருக்கி அரசு இரண்டு தீயணைப்பு விமானங்களை அனுப்பியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் கனமழை வெள்ளத்தினால் பலியானவர்களின் எண்ணிக்கை மேலும் உயர்வு. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வருவதாக அமெரிக்க விமானப்படை தெரிவித்து. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. கனமழை வெள்ளப்பெருக்கின் போது ஆற்றினருகே கோடை விடுமுறை முகாமில் பங்கேற்றிருந்த ஏழு முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட இருபத்தி ஐந்து சிறுமிகளும் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார்கள். இந்நிலையில் டெக்சாஸ் கனமழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. இதில் ஒன்பது சிறுமிகளும் அடங்குவதாக கூறப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட எஞ்சிய சிறுமிகளை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மேலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுவதாக அமெரிக்க பேரிடர் மீட்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினில் உள்ள ஒரு விமான நிலையம் ஒன்றில் புறப்பட தயாராக இருந்த விமானத்தில் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து டிஎன்ஆர் என்ற விமானத்தில் ஏற்பட்டுள்ளதாகவும் இதில் சிக்கி பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஸ்பெயின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சனிக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஸ்பெயினின் பால்மாற்றி மல்லோர்கா என்ற விமான நிலையத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விமான ஓடுபாதையில் விமானம் புறப்பட தயாராக இருந்தபோதே குறித்த விபத்து ஏற்பட்ட காரணத்தினால் விமான பயணம் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுனாமி பீதியில் விமானங்களை ரத்து செய்த ஜப்பானிய விமான நிறுவனங்கள் ரியோ தத் ஷியின் கணிப்பால் மிக பெரும் அச்சம். ஜப்பானில் இந்த மாதம் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்ற வதந்தி தற்போது சர்வதேச விமான சேவைகள் மற்றும் சுற்றுலா திட்டங்களில் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரியோ தத் ஷி என்பவரால் எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான the future I show என்ற மங்காவில் ஜப்பானிய நூலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஐந்து அன்று ஜப்பானில் பேரழிவு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டிருந்த தகவல் சமீபத்தில் இணையம் முழுவதும் பரவி பயணிகள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக ஹாங்காங் ஜப்பானின் டொகுஷிமா நோக்கி செல்லும் விமான சேவையை பயணத்தேவை குறைந்ததால் நிறுத்தியதாக அறிவித்துள்ளது. அத்தோடு அந்நாட்டின் முக்கியமான ஐந்து விமான நிறுவனங்களும் சுற்றுலா நிறுவனங்களின் கோரிக்கைக்கமைய விமானங்களை நிறுத்தியதாக கூறப்படுகின்றது. ஜப்பான் பயணங்களுக்கான முன்பதிவுகள் இந்த தினங்களில் பாதியாக குறைந்துவிட்டதாக விமான நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல்வேறு சலுகைகளும் நிலநடுக்க காப்பீடுகளும் வழங்கப்பட்டாலும் பயணங்களை மேற்கொள்ள பயணிகள் தயக்கம் காட்டுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஜப்பான் நிலநடுக்க மண்டலத்தில் அமைந்துள்ளது என்பதால் நிலநடுக்கங்கள் ஏற்படுவது இயல்பென்றும், ஆனால் இந்த வதந்திக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என்றும் நிபுணர்கள் உறுதியாக தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் ஜப்பான் ஏப்ரல் மாதத்தில் சர்வதேச சுற்றுலாவில் மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பயணிகள் என்ற உச்சத்தை கண்டிருந்தாலும் மே மாதத்தில் ஹாங்காங்கில் இருந்து பயணிகளின் பெருமை பதினொன்று சதவீதமாக குறைந்துள்ளதுடன் ஜூலை மாதத்திலும் இந்த எண்ணிக்கை பரவலாக குறைந்திருப்பதாக கூறப்படுகின்றது.
பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணத்தில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையில் மூன்று தலிபான்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. கைபர் பக்துன்குவா மாகாணத்தின் லக்கி மர்வாத் மாவட்டத்தில் உள்ள கிராமா என்ற கிராமத்தில் நேற்றைய தினம் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் அந்நாட்டின் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான துப்பாக்கிச் சூட்டில் தலிபான் அமைப்பை சேர்ந்த மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்நிலையில் பாகிஸ்தான் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் கொல்லப்பட்ட மூவரும் தடை செய்யப்பட்ட தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பை சேர்ந்த வசீமுல்லா, உமர் கதாப், குதர்உல்லா, அபூபக்கர் மற்றும் ஜிகர் துல்லா என்பது தெரியவந்துள்ளது. அத்துடன் இந்த மூவரும் வெடிகுண்டு தாக்குதலில் மூன்று காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. இதையடுத்து அவர்களது கூட்டாளிகளை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளை பாகிஸ்தான் சிறப்பு பயங்கரவாத எதிர்ப்பு படையினர் மேற்கொண்டு வருவதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து ஒப்பந்தங்களையும் உடனடியாக அமுல்படுத்த கோரி இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பங்கள் போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். காசாவில் ஹமாஸ் இயக்கத்தின் பிடியில் உள்ள இஸ்ரேலிய குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு குழு போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து தங்கள் அன்புக்குரியவர்களை வீட்டுக்கு அழைத்து வருவதற்கான விரிவான ஒப்பந்தத்தை உடனடியாக அமுல்படுத்துமாறு இஸ்ரேல் முழுவதும் வெகுஜன ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஏறக்குறைய இருபத்தி ஒரு மாத போருக்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் சாத்தியமான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க இஸ்ரேலிய தலைவர் பெஞ்சமின் நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை வாஷிங்டனுக்கு பயணம் செய்வதற்கு முன்பாக டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடைபெறும் ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிர்ப்பாளர்கள் ஒன்று கூட தொடங்கியுள்ளார்கள். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறைப்படி செய்வது மூலம் தங்களுடைய உறவினர்களை உடனடியாக மீட்டு வர வேண்டும் எனவும் நெதன்யாகுவினுடைய சுயலாப அரசியலுக்காக இதை தள்ளி வைத்துவிடக் கூடாது என்றும் இஸ்ரேலிய மக்கள் பெரும் போராட்டங்களை நாளை நாளை மறுதினம் நடத்த உள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவில் நடைபெறும் பாலஸ்தீன படுகொலையை கண்டித்தும் கவுதி படையினருக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தும் முகமாக ஏமனுடைய தலைநகரம் சனாவில் இஸ்ரேலுக்கு எதிராக மிக பெரும் போராட்டம் நடத்தப்பட்டது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸின் ஏமன் பற்றிய சமீபத்திய கருத்துக்களுக்கு எதிர்ப்பாளர்கள் பதிலடி கொடுத்திருப்பதுடன் காசாவில் தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடைபெற்றால் இஸ்ரேலை தரைமட்டமாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாக ஏமன் மக்கள் ஆர்ப்பரித்து கோஷங்களை எழுப்பியுள்ளார்கள். ஏமன் டெஹ்ரானை போலவே நடத்தப்படும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்ததை அடுத்து ஏமன் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் அச்சுறுத்தலை கண்டித்து கவுதி ஆதரவாளர்கள் மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராகவும் பாலஸ்தீன படுகொலைக்கு எதிராகவும் தாம் போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக எந்த அர்ப்பணிப்பையும் செய்ய தயாராக இருப்பதாக அவர்கள் கோஷம் எழுப்பியுள்ளார்கள்.
காசா மீதான போர் தொடர்ந்தால் இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதலை தாம் மேற்கொள்ள உள்ளதாக ஹவுதி படைகள் மேலும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.